ஆப்ஷனே வர மாட்டுது எனக்கு, ஏன்னு தெரியல. இவரும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம். மீதி எல்லா பசங்களும் வெளியே ஓடிட்டானுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச் உங்கள் வீட்டில் அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவன் மட்டும் கம்முன்னு படுத்துக்குவான். மொத்த ரெண்டு இங்கே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரே என்டர்டைன்மெண்ட்டு தான் இவனுங்களுக்கு. ஒரே அட்டகாசம். ஒரு மேட்டு வைக்க முடியல, ஒரு செருப்பு விட முடியல, எல்லாத்தையும் பிச்சு போட்டுடுறானுங்க. என்ன ரவை கூட பயமே கிடையாது. இவர் சும்மாவே இருக்க மாட்டார். இங்க பாருங்க இவனுங்க பண்ற அட்டகாசத்தை. கதவு சந்துல போய் அவனுங்களையே நசுக்குவானுங்க. என்னடா பாக்குற? என்னடா பாக்குற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாச்சு, ஒரே கொண்டாட்டம் தான் இதுக்கப்புறம். இங்க பாருங்க, இங்க உள்ள ரெண்டு பேரு ஒரே வெறித்தனமா சண்டை போட்டுக்கிறானுங்களா விளாடுறானுங்களானே தெரியாது. அந்த லெவல்ல அடிச்சுக்குவானுங்க. என்ன இங்க பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? இங்க பாருங்க, இவனுங்க பண்ற அட்டகாசத்தை காமிக்க தான் இன்னைக்கு லைவே போட்டேன். இவர் ஒண்டி தான் இங்க அமைதியா இருக்கார். இவர் அதுக்குள்ள நடமாட ஆரம்பிச்சுட்டாரு. இவங்க எல்லாம் அடிச்சு தானே இருக்காங்க. என்னன்னு கேளு. இங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க சொல்லு, ஏன் அடிச்சுக்கிறீங்க சொல்லு. பாவிகளா டேய், ஏன்டா உங்களுக்கு இந்த வெறித்தனம்? இங்க பாருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இவரு தான் இருக்கிறதுலே ரொம்ப சுட்டி, சும்மாவே இருக்க மாட்டாரு இவரு. எல்லாரையும் சண்டைக்கு வாங்க சண்டைக்கு வாங்க கூப்பிடுறது இவர் தான்.
இங்க பாருங்க, இவரு பாருங்க. ஹாய், இங்க பாருடா. என்ன ஓடிடு. போன் எடுத்த நாளைக்கு அவனுங்க பயந்தே ஓடி போயிடுறானுங்க. வெக்கம் வந்து போகுது அவனுங்களுக்கு. அதை உள்ள நுழையிறது, எங்கன்னா விட்டு நசிக்கிறது, இதுதான் இவனுங்களுக்கு வேலை. இவனுங்களை பார்த்துருந்தாலே ஒரே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு வேற என்டர்டைன்மெண்ட்டே தேவை கிடையாது. அந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணுவானுங்க. இந்த இவங்க மட்டும் சும்மாவே இருக்க மாட்டார். அவர் என்னென்ன வேலை பண்றாரு பாரு. எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கும் அப்படின்ற மாதிரி இருப்பார். இன்னும் ஒரு வெறித்தனமா அடிச்சுக்கிறானுங்க. நீ சும்மாவே இருக்க மாட்ட, எல்லாரையும் சண்டை கூப்பிடுற. என்ன உனக்கு பிரச்சனை? இங்க பாக்குறாங்க பாருங்க. இங்க பாரு, ஏன் எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போகிறாங்க. ப்ளீஸ் போய்.